வணக்கம் நண்பர்களே. பெப்டிக் அல்சர் டிசீஸ் பற்றி நம்ம இப்போ பா பேசிகிட்ருக்குறோம். பெப்டிக் அல்சர் டிசீஸ் என்ற இந்த இரைப்பை புண் உள்ள ஒரு நபரினுடைய ஸ்டோரி எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்துட்டு நம்ம அல்சர் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, சிம்டம்ஸ் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். வயிறு எரிச்சல் அல்லது வயிறு வலி, நெஞ்சு கரித்தல், வயிறு உப்புசம், புளியேப்பம் போன்ற சிம்டம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஜென்ரலாக வந்துட்டு ஒரு நேரடியாக மெடிக்கலில் போயிட்டு இந்த மாதிரி எனக்கு கேஸ் ட்ரபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டேப்லெட் வாங்கி போடுவார். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும், ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் ஆகும், மீண்டும் பெயின் வர ஆரம்பிக்கும். லோக்கலில் இருக்கிற டாக்டர்கிட்ட போவார், வீட்டு பக்கத்தில் இருக்கிற கிளினிக், அங்கே போய் ஒரு இன்ஜெக்ஷன், கொஞ்சம் மெடிசன் கொடுப்பாங்க, எடுத்துக்குவார். எகெயின் வந்துட்டு ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் ஆகும் அல்லது ஒன் மந்த் வரைக்கும் கூட சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் மீண்டும் பெயின், எரிச்சல், நெஞ்சு கரிப்பு வரும். எகெயின் வந்துட்டு அவங்க வீ அங்கேருந்து பக்கத்தில் அவங்க டவுன் எங்கே பக்கமாக இருக்கோ அங்கே போய் இன்னும் கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல், ஒரு செகண்டரி லெவல் ஹாஸ்பிட்டலில் பார்ப்பாங்க. அங்கே போய் டாக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது வந்து நீங்கள் ஏற்கனவே நிறைய மருந்து சாப்பிட்டுட்டீங்க, இனிமேல் வந்துட்டு குடல் நிபுணர் தாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிற குடல் நிபுணருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டுருவாங்க. அப்புறம் குடல் நிபுணர் பார்க்கும்பொழுது அவர் உங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னா, இது எண்டாஸ்கோப் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம டேப்லெட் மெடிசன் கொடுக்க முடியும், கண்டிப்பாக எண்டாஸ்கோப் பண்ணுங்கள், அதுக்கு தயாராகிக்கோங்க அப்படின்வாங்க. அது ஒரு ஃபைவ் தௌசண்ட் செலவு பண்ணி எண்டாஸ்கோப் எடுப்பாங்க. எண்டாஸ்கோப் எடுக்கும் பொழுது புண் புண் இருப்பதாக வரும், லேசான புண், அதிகமான புண் இருக்குல்ல, இந்த ஹெச் பைலோரைன்னு கிருமி இருக்குது அப்படின்ற ரிசல்ட் வரலாம். எது வந்தாலும் நம்ம more or less same treatment தான் தேவை கிவ். ஸோ வந்துட்டு அப்புறம் அந்த எண்டோஸ்கோப்புக்கு அப்புறம் ஒரு ப்ரெஸ்கிரிப்ஷன், அந்த மெடிசன் சாப்பிடும்போது கொஞ்சம் சுமாராக இருக்க மாதிரி இருக்கும். பட் அந்த மாத்திரை சாப்பிட்டா நல்லாயிருக்கும், மாத்திரை விட்டுட்டா மீண்டும் எரிச்சல், மீண்டும் வலி, மீண்டும் தொந்தரவு இருக்கும். அப்புறம் இந்த குடல் நிபுணர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெரிய ஊரில் பக்கத்தில் இன்னொரு ஊரில் போய் இருக்கக்கூடிய இன்னொரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட், அங்கே சம்டைம் எண்டோஸ்கோப் போகலாம் அல்லது பல எண்டோஸ்கோப் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அங்கே ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன். அப்புறம் இன்னொரு டாக்டர்கிட்ட. அப்புறம் பை the time என்ன ஆகும் அப்படின்னா, நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க வந்து யூடியூப் வீடியோலாம் பார்த்து அதில் பாதி வந்து மருத்துவத்துக்கு மருத்துவத்துறைக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாதவங்களாம் இன்னொரு வீடியோ பார்த்து பார்த்து அவங்க எதையாச்சும் ஒன்று கன்ஃபியூஸ் பண்ணி பல வீடியோவில் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து கொஞ்சம் பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் வந்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நாட்டு மருந்து சம்மந்தமான எடுத்துப்பார், அதில் கொஞ்சம் சுமாராக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் மீண்டும் பழைய காரமான உணவும் மற்றதை எடுத்துக்கும் பொழுது மீண்டும் தொந்தரவு பண்ணணும்.
இந்த ஸ்டோரி அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அப்புறம் கடைசியாக மீண்டும் இந்த ஒரு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த அல்சர் பேஷண்ட் எங்கே போவாங்க அப்படின்னா, இந்த க்ரானிக் அல்சர் பேஷண்ட் எங்கே போவாங்கன்னா, மீண்டும் அந்த ஃபஸ்ட்டு போனாங்க இல்லைங்களா டாக்டர்கிட்ட, மொத மொதல் ஒரு டாக்டர் போய் இன்ஜெக்ஷன் பண்ணார்ல, அதே டாக்டரோட உதவி தேவைப்படும். ஏன் அப்படின்னா acute exacerbation of chronic ulcer அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. நாள்பட்ட புண் வந்துட்டு திடீர்னு ஒரு நாள் அதிகமாகும், திடீர்னு எரிச்சல் வந்துடும், திடீர்னு மூச்சு அடைக்கிற மாதிரி வந்துடும். ஸோ அந்த மாதிரி வரும்பொழுது அவர் அன்னைக்கு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பார்க்க முடியாது. லோக்கலில் இருக்க டாக்டர்கிட்ட போய் ஒரு பேண்டப்ரசோல் இன்ஜெக்ஷனோ ரெண்டாக் இன்ஜெக்ஷனோ ஏதாவது ஒன்று போட்டு அப்போதைக்கு ஓட அந்த பிரச்சனைலேருந்து வெளியில் வருவார். எகெயின் அடுத்த ஒரு பத்து நாளில் மீண்டும் தொந்தரவு. இதே மாதிரி தான் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் இருபது வருஷமாலாம் ரவுண்ட்ஸ்லேயே இருக்கிறவங்க, அல்சரை குணப்படுத்த முடியாமலே மருந்து மாத்திரைகளையே எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, கிட்டத்தட்ட சம்பாதிக்கிற பாதி காசு வந்துட்டு அல்சருக்காகவே செலவு பண்ணிடுறவங்கள நான் நிறைய பார்த்துட்டேன். ஸோ அவங்கக்கிட்டேருந்து எடுத்துப்பது தான் இந்த ஸ்டோரி. ஆனால் ஏன் இது நடக்குது அப்படின்னா ஒரே ஒரு காரணம் சொல்கிறேன். இந்த புண் ஆறாமல் போகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், renewal of your gastric wound. தமிழில் சொல்கிறேன், உங்களுடைய இரைப்பை அல்லது குடல் புண்ணை நீங்கள் அவ்வப்போது புதுப்பித்து கொண்டே இருக்கிறீங்க. பழசாயிடுது, ஆறு ஸ்டேஜுக்கு வந்துடுது, இது ஆறிடுச்சு, அடுத்த வாரம் ஆறிடுச்சு, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு இருக்கும் பொழுது எகெயின் அதை வந்துட்டு நம்ம இங்கே கையில் இருக்கிற ஒரு புண்ணை பிடிச்சி அப்படியே பிச்சு விட்டால் எப்படி இருக்கும்? ஆறுற ஸ்டேஜில் வர நல்லா ஆறிக்கிட்டு வர ஒரு புண்ணை கையில் வச்சு பிச்சு விட்டால் எப்படி இருக்கும்? அதே வேலையை நம்ம கேஸ்ட்ரிக் அல்சருக்கு, குடல் புண்ணுக்கு அந்த ரினியூவல் ஆஃப் வூண்டு, புண்ணை புதுப்பிக்கக்கூடிய வேலையை நம்ம பண்ணுறோம். அதனால தாங்க புண்ணை ஆற்ற முடியல. நீங்கள் அமெரிக்காவில் போய் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பார்த்துட்டு வந்தாலும் இந்த புண்ணை புதுப்பிக்கக்கூடிய வேலையை நம்ம நம்மளை அறியாமலே நம்ம செஞ்சோம் அப்படின்னா கேஸ்ட்ரிக் அல்சர்லேருந்து வெளியில் வர முடியாது. முன் சிறுகுடல் புண்ணுலேருந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வர முடியாது. என்ன சார் சொல்கிறீங்க, நான் எப்போ என் புண்ணை புதுப்பிச்சேன், நான் எப்போ என் புண்ணை நான் பிச்சு விட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எஸ், நீங்கள் க மசாலா உணவுகள் அல்லது அசைவம், ஆல்கஹால், ஈவன் ஸ்மோக்கிங், காரமான எந்த பொருட்கள் வயிற்றுக்குள்ளே அனுப்பியிருந்தாலும் அது உங்களுடைய புண்ணை புதுப்பித்திருக்கும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும் அது தன்னைத்தானே ரினியூ பண்ணிக்கும். மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த புண்ணு போய் சேர்ந்துடும். எப்படி அப்படின்னா, நம்ம கையில் ஒரு புண்ணு இருக்குது அப்படின்னா டெய்லி அதில் மசாலா வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த புண்ணு ஆறுமா? மேலும் அதனுடைய பரப்பளவு அதிகமாகிட்டே தான் இருக்கும். பச்சை மிளகா கிள்ளி வச்சுக்கிட்டே இருந்தால் ஆறுமா? ஆறாது. அதே மாதிரி தான் இரைப்பை புண் ஆறாமல் போவதற்கு ஒற்றை காரணம் தான். நீங்கள் மருந்து நல்ல மருந்து சாப்பிட்லன்னு அர்த்தம் கிடையாது, நீங்கள் முயற்சி எடுக்கலன்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு உங்கள் சக்திக்கு அதிகமான டாக்டர்ஸ் போய் பார்த்துருப்பீங்க.
ஆனால் இன்னும் நீங்கள் சிரமப்படுறீங்கன்னா காரணம் நீங்கள் உங்களுடைய புண்ணை புதுப்பிக்கக்கூடிய வேலை நடந்துகிட்ருக்கு. அதை மாற்றணுன்னா ஒரே ஒரு வழி தான். குறைந்தபட்சம் ஒன் எயிட்டி டேஸ், குறைந்தபட்சம் நூற்றி எண்பது நாட்கள் நீங்கள் சுத்தமாக காரம் இருக்கக்கூடாது. அண்டு மசாலா பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது. ஹோட்டல் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும் கம்ப்ளீட்டாக. மெயினாக ஆல்கஹால் எடுத்துக்கூடாது. ஒரு மாதம் நான் கரெக்டாக இருக்கேன் சார், ஒரு மாதம் நல்லா இருக்குது, எனக்கு உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் உங்களோட பழைய வீடியோவில் சொன்ன நீங்கள் சொன்ன அந்த அல்சரை குணப்படுத்தும் ஐந்து காய்கறிகள் வீடியோ பார்த்தேன், அதை நான் ஃபாலோ பண்ணேன், இப்போ சுமாராக இருக்குது. அல்சரை குணப்படுத்தும் ஐந்து மூலிகைகள் அந்த வீடியோ பார்த்து அதை நான் ஃபாலோ பண்ணேன், அது எனக்கு இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஒரு மாதமோ ரெண்டு மாதம் கழிச்சு மீண்டும் ட்ரிங்க்ஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக மீண்டும் அல்சர் புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஸோ இந்த ரினியூ பண்ண வேண்டாம். குறைந்தபட்சம் நாள் ஒன் எயிட்டி டேஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஒன் எயிட்டி டேஸில் வந்துட்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு பிளான் டயட்டில் காரம் எரிச்சல் இல்லாத உணவுகளை மட்டுமே மூணு வேளை சரியாக கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக அல்சர் ஆறிடும். அல்சர் ஆறாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எவ்வளோ ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டிருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ ஆன்டி அல்சர் ட்ரக்ஸ் இருக்குல்ல, ரேன்டாக் அண்ட் பிஎம்பி, பேண்டோப்ரசோல், ஒமிப்ரசோல், இந்த மாதிரி நிறைய நீங்கள் போட்டிருப்பீங்க. உங்கள் வீட்டில் பாட்டில் பாட்டிலில் ஜெலுசில் பா எம்டி பாட்டில் கிடக்கும். ஏன்னா நிறைய கேசஸ் பார்த்துட்டேன். அஞ்சு இடத்துல எண்டோஸ்கோப் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. கடந்த பத்து வருஷமாக அல்சர்னால் கஷ்டப்படுறாரு அப்படின்னா வருஷத்துக்கு ரெண்டு, ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டுன்னு சொல்லி எண்டோஸ்கோப்பாக பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. பட் ஃபைனலி நான் உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்கிறேன். Endoscope is not a treatment, it's just an evaluation tool. உங்களுடைய நோயை கண்டறியக்கூடிய ஒரு டூல் தானே தவிர, கருவி தானே தவிர அது வந்துட்டு நம்ம நோயை குணப்படுத்தாது. ஸோ போகிற பக்கம்லாம் சும்மா சும்மா எண்டோஸ்கோப் பண்ண வேண்டாம். ஒன்ஸ் பண்ணி சத வளர்ச்சி எதுவும் இல்லைங்க, அப்படி வெறும் புண்ணு மட்டும்தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டிங்களாலே அதனால ஒரு டூ டு ஃபைவ் இயர்ஸ்க்கு எனக்கு தெரிய எண்டோஸ்கோப்பே தேவையில்லை. அடிக்கடி எண்டோஸ்கோப் பண்ண வேண்டாம். ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு கன்வே பண்ணக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுடைய அல்சர் புண்ணை புதுப்பிக்க வேண்டாம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கும் பொழுது அல்சரை குணப்படுத்தக்கூடிய ஐந்து பழங்கள் பற்றி நம்ம பார்க்க இருக்கின்றோம். Thank you very much for வாட்சிங் and continue to watch our channel. Thank you so much.